ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் நம்மளோட தக்காளி சட்னி. நான் எப்போவும் வந்து இதே மெத்தடில் தான் வந்து செய்கிறது. பாப்பாங்களுக்கு இப்படி செஞ்சால் தான் பிடிக்கும். அதனால் எப்பொழுதும் சேம் மெத்தட். இப்போ வாங்க நான் எப்படி வந்து செய்கிறேன்ட்டு பார்க்கலாம். தக்காளி வந்து எடுத்து வச்சுருக்கேன். நாலு தக்காளி வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ரெண்டு வெங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி ஒவ்வொன்றா அப்படியே வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயத்தை வந்து கட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு தக்காளிக்கு வந்து ரெண்டு வெங்காயம் போட்டுக்கிறேன். அதிகமாக நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா அந்த தக்காளி தொக்கு, தக்காளி சட்னி இது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அதனால் மோஸ்ட்லி அதான் செய்வேன். மற்றதெல்லாம் செஞ்சால் இது நல்லா இல்லை அது நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. தக்காளி சட்னினா நல்லா சூப்பராக சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் இன்றைக்கி நைட்டு தோசை தக்காளி சட்னி. அபி போய் ஒரு அஞ்சு நிமிஷம் விளாண்டுட்டு வா போ. போயிட்டானா அவன்? சரி போய் விளாண்டுட்டு வாங்க போங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் விளாண்டுட்டு வாங்க. ரெண்டு வெங்காயம் வந்து இப்போது கட் பண்ணிட்டேன். அடுத்து ஒரு கட்டி வந்து பூண்டு எடுத்திருக்கேன். சிவபிரகாஷ் ஹாய் ஹாய். தக்காளி சட்னி ரெடி பண்ணுறேன். பூண்டு வந்து ஒரு கட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான், டேஸ்ட் நல்லாயிருக்கும். பூண்டு வந்து ஃபுல்லாக அதெல்லாம் தோல்லாம் க்ளீன் பண்ண தேவையில்ல. அப்படியே ஒன்று ரெண்டாவே நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஒன்று ரெண்டாவே ரிமூவ் பண்ணிவிட்டு போட்டு நம்ம எல்லாம் அரைக்கிறது தானே, அரைச்சிக்கலாம். வதக்கி தான் அரைக்க போகிறோம். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கிறேன். பற்றி வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவை எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் பத்தல, கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் ஊற்றிக்கிறேன்.
இது உப்புலாம் வந்து நாளைக்கு தான் ரீஃபில் பண்ணணும். தூள் உப்பும் வந்து தீர்ந்துச்சு. பேக்கெட் எடுத்து வச்சேன், இன்னும் அந்த பாக்ஸ் வந்து கழுவலை. நாளைக்கு தான் கழுவிட்டு போட்டு வைக்கணும். கல் உப்பும் நாளைக்கு ரீஃபில் பண்ணி வச்சுருவேன். தண்ணி இருக்குமாட்டிருக்கு, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் வந்து வெங்காயத்தை சும்மா ஒன்று ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். ரெண்டு வெங்காயம், அப்புறம் தக்காளி கட் பண்ணிக்கலாம். இந்த நடுவில் இருக்க இந்த இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி தான் போடுவேன். பூண்டு ஒரு கட்டி எடுத்துருந்தேன் இல்லையா, அதையும் அப்படியே நம்ம வந்து போட்டுக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். அப்புறம் வந்து மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக தான் இருக்குது பச்சை மிளகா, அதனால் மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் நல்லா வணங்கட்டும். இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போது கொஞ்சமாக புளி கொஞ்சமாக புளி அப்புறம் வந்து கடலப்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம், அரை அரை ஸ்பூன் அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
நல்லா வெங்காயம் தக்காளி வதங்குனுச்சுன்னா அவ்வளோதான், நம்ம வந்து அரைச்சிட வேண்டியதான். தாளிக்கிறதுனா தாளிச்சிக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். நான் வந்து மோஸ்ட்லி தாளிக்க மாட்டேன். ஏன்னா நல்லா வந்து எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அரைப்பேன். அதனால் வந்து மோஸ்ட்லி வந்து தாளிக்க மாட்டேன். ஏன் குட்டி குட்டி கடுகுலாம் இருந்தால் கூட அபிமானத்துக்கு பிடிக்காது செல்ல குட்டிக்கு. அதனால நான் இப்போ தாளிக்கிறதையே விட்டுட்டேன், நல்லா வதக்கிறதுனால. அவ்வளோதான், நல்லா வதங்குச்சுன்னா நம்மளோட டேஸ்டான தக்காளி சட்னி ரெடி. மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கேன். பாப்பாங்க ரெண்டு பேரும் விளையாட்டுக்கு வெளியில் ஓடிட்டாங்க. இப்போ சட்னி ரெடி ஆனோடனே தோசையை ஊற்றி கொடுக்க வேண்டிதான். இது வந்து எண்ணெய் கிண்ணத்தை வந்து கழுவி வச்சுருக்கேன். நாளைக்கு எண்ணெயை வந்து ரீஃபில் பண்ணி வச்சுருவேன். மாவு நல்லா வணங்கட்டும். நேற்று சொன்ன மாதிரி தான் ஆறு தண்ணி வந்து பிடிச்சி வச்சுருக்கேன். இன்னைக்கு கல்லுப்பு வந்து தீர்ந்து விட்டது, நாளைக்கு போட்டு வச்சுருவேன். நம்மளோட அதில் பெப்பர் இருக்குது, அது இன்னொரு பாக்ஸில் வந்து மாற்றணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சிம்பிளான நைட் டின்னர் தக்காளி சட்னி தோசை. நல்லா வந்து வணங்கட்டும். அப்புறம் நான் வந்து அரைச்சி காமிக்கிறேன். இஞ்சி இருந்தால் இஞ்சி கூட போட்டுக்கலாம். நான் இஞ்சி வந்து இல்லை இப்போ நம்ம இப்போ வீட்டில், நான் இஞ்சி நான் ஆட் பண்ணல. இஞ்சி இருந்தால் இஞ்சியும் போட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் எப்போதும் மேக்ஸிமம் வந்து இதே மெத்தடில் தான் வந்து அரைக்கிறது. நம்ம புளி வச்சுருக்கனால சீக்கிரம் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். இதுலேயே நம்ம வந்து இப்போ முள்ளங்கி சட்னி பண்ணுறோம் அப்படின்னா முள்ளங்கி நல்லா வணங்கிட்டு இதே மெத்தடு ஃபாலோ பண்ணி முள்ளங்கி சட்னி பண்ணலாம். சொரக்காய் சட்னி, பீக்கங்காய் தோல் சட்னி எல்லாமே இதே. ஆனால் கொஞ்சமாக தேங்காய் வச்சுக்கணும். தேங்காய் வச்சா நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து தேங்காய் ஆட் பண்ணல. அதுக்கெலாம் தேங்காய் வச்சோன்னா சேம் அதே ப்ரொசீஜர் தான்.
வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம்னு சாப்பிட மாட்டாங்களே, அதுக்காக தான் ட்ரை பண்ணுறதே இல்லை. ட்ரை பண்ணால் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் பரவாயில்ல, குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. சரி எதுக்கு நம்ம தெரிஞ்சது செஞ்சுட்டு போயிட்டால் கூட ஒரு தோசை ரெண்டு தோசையாக சாப்பிட்டு தூங்குவாங்க. புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணேன்னா சாப்பிட மாட்டாங்க. அதனால் நைட் நேரத்தில் வந்து மோஸ்ட்லி எதுவும் பண்ணுறது கிடையாது. லீவு நாள் டே டைம்லனா ட்ரை பண்ணுவேன். ஸ்கூல் இருக்க டைமில் அது மாதிரி நைட்லலாம் ட்ரை பண்ணல. எது நல்லா சாப்பிடுவாங்களோ அதை செஞ்சு கொடுத்துட்டோம்னா நமக்கும் வேலை ஈஸி. நம்ம மெனக்கட்டுட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணுவோம். ஒரே நிமிஷத்தில் பிடிக்கல வேண்டாம் வயிறு ரொம்பாமல் அப்புறம் படுத்து தூங்குவாங்க. அப்புறம் சரியாக தூங்காமல் நை நை நம்மளை படுத்துவாங்கன்ட்டு நான் அந்த ரிஸ்கே எடுக்கிறதில்ல. இப்போ தக்காளி நல்லா ஓரளவுக்கு வணங்கிடுச்சு. Mohammed hi sister. Hi hi brother. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு எங்கள் வீட்டில் நைட்டு தக்காளி சட்னி தோசை. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லை இனிமேல் தான் சாப்பிட்ணுமா? உங்கள் வீட்டில் நைட்டு என்ன டின்னர்? என் பாப்பாங்களுக்கு பிடிச்சது தக்காளி சட்னி. முகமது பிரதர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் பிரதர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க தெரிஞ்சுக்கலாமா?